மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் ஐந்து ஏழு. கருணையின் ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் இணைந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் இயேசுவே நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளில் நீர் எங்களை கண்விழிக்க செய்த உமது கிருபைக்காகவும் மகிமைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு அன்பின் அரவணைப்பாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, எங்களுக்கு தாயும் தந்தையுமாக உற்றார் உறவினராக இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை உமது பாதுகாப்பில் வைப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் திட்டத்தை வைத்திருக்கின்றீர். அந்த திட்டத்தை நாங்கள் உம்மோடு இணைந்து செயல்படுவதற்கு எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் திறந்த மனப்பான்மையும் கொடுத்தருளும் அப்பா. தந்தையே என்று கூப்பிடுகின்ற அந்த ஒரு அருமையான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது செட்டையின் கீழ் எங்களை மறைத்து வைத்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. எங்களுடைய எல்லாவற்றையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் வாழுகின்ற நாங்கள் இயேசுவே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தகப்பனே உம்மை விட்டு நாங்கள் போகாதபடிக்கு தகப்பனே நாங்கள் உண்மையான ஆழமான விசுவாசத்தை நாங்கள் பெறும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் இயேசுவே. உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லுவதற்கும் நாங்கள் ஆண்டவரே உம்முடைய மகிமையை எடுத்துரைப்பதற்கும் உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எடுத்துரைப்பதற்கு நீர் எங்களை ஆண்டவரே இந்த நாளுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் எல்லாரும் இணைந்து ஒரு சமூகமாக உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. உம்முடைய தந்தையே, உம்முடைய அன்பும் அரவணைப்பும் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே முன்னோக்கி செல்வதாக ஆண்டவரே. நீர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசர் நீரே ஆண்டவரே. உம்முடைய அரவணைப்பு தகப்பனே எங்களுக்கு எப்போதும் ஆண்டவரே துணையாக நிற்கின்றன. அதற்காக நன்றி இயேசுவே. இந்த நாளில் தகப்பனே எங்களுக்காக நீர் வைத்திருக்க திட்டத்தில் தகப்பனே உம்மோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு நீரே எங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, இந்த நாளிலே இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை பாரும் அப்பா. அப்பா, குறிப்பாக புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு தகப்பனை நீரே குணப்படுத்தியருளும். அவர்களுடைய மனநிலையை நீரே அறிவீர் தகப்பனே. அவர்களுடைய எல்லா எண்ணங்களையும் ஆண்டவரே நீரே இயேசுவே ஒரு ஆண்டவரே பரிசுத்தமாக மாற்றும் ஆண்டவரே. அவர்களுடைய இருக்கின்ற ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் ஒரு அற்புதமாக மாற்றும் தகப்பனே. உமால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை இயேசுவே. அப்பா, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு நோயாளிகளையும் தகப்பனே நீரை தொட்டு குணப்படுத்தி ஆண்டவரே உமது மகிமை ஆண்டவரை வெளிப்படும்படியாக செய்வீராக. அப்பா, உம்முடைய அற்புதங்களும் ஆண்டவரே உம்முடைய அதிசயங்களும் நடைபெறுவதாக. ஆண்டவரே, அன்று செங்கடலை இரண்டாக பிரித்தவர் தகப்பனே ஆண்டவரே நீர் ஆண்டவரே முடமான மகனை குணமாக்கியவர் தகப்பனே. இப்படியாக ஆண்டவரே பல அற்புதங்கள் செய்தவர் தகப்பனே, இந்த அற்புதங்களையும் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காலைதோறும் உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஒரு ஆண்டவரே நீர் உன் கண்களை திருப்பியருளும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே ஆண்டவரே படி பரி படிப்பு காரியங்களை குறித்து ஆண்டவரே ஆண்டவரே கவலைப்படுகின்ற பெற்றோர்களை நீரே ஆசீர்வதித்து அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பை கொடுப்பு கொடுப்பதற்கு நீரே அவர்களுக்கு பொருளாதார வசதிகளை ஆண்டவரே நீரே உருவாக்கி கொடுத்தரலும் அப்பா. அப்பா தகப்பனே ஆண்டவரே பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை தகப்பனே நீரே ஒன்று சேர்த்தரலும் ஆண்டவரே. தாயும் தந்தையுமாக பிள்ளைகளாக சேர்ந்து தகப்பனே ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும் தகப்பனே. அந்த குடும்பத்தில் உண்மையான சமாதானம், அன்பு ஆண்டவரை விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை எல்லாவற்றும் இருக்கும்படியாக இயேசுவே ஒவ்வொருவருடைய மனநிலைகளை நீரே மாற்றி அருளும் தகப்பனே. பா தந்தையே ஆண்டவரே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு நபரையும் குறித்து தகப்பனே நீரே ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த குடும்பத்தில் தகப்பனே உண்மையான மகிழ்ச்சி நிலவும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே வெளிநாடுகள் செல்கின்றவர்கள், வெளிநாடில் தங்கி வேலை செய்கின்றவர்களை நீரே குறித்து ஆண்டவரை திட்டம் வைத்திருக்கின்றீர். அவர்களுடைய ஆண்டவரே தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. அப்பா இறை அழைத்தலுக்காக ஆண்டவரே உம் பாதத்தில் வைக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே உண்மையான இறை அழைத்தல் ஆண்டவரே எங்கள் சமூகத்தில் ஆண்டவரே ஏற்படும்படியாக செய்வீராக.
அப்பா தந்தையே, ஆண்டவரே, உம்முடைய பணியை செய்வதற்கு முன்வருகின்ற இளைஞர்களை, இளம் பெண்களை நீரே உருவாக்கியருளும் தகப்பனே. இப்படிப்பட்ட மனப்பான்மையை அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து இயேசுவே ஆண்டவரே, உம் ஆண்டவரே உம்முடைய பணியை செய்வதற்கு அவர்கள் முன் வருவதற்கு தேவையான நல்ல ஒரு அறிவையும் மனப்பான்மையும் கொடுத்தருளும் இயேசுவே. உண்மையான தூய ஆண்டவரே, தூய ஆவியின் துணையை கொண்டு அவர்கள் செயல்படுவார்களாக. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.